ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் நடத்த போகும் தமிழ் குடிகள் ஒற்றுமை மாநாடு, முடிவுக்கு வரப்போகும் திராவிட திருட்டு அரசியல், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமான வியூகங்களை வகுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா ஆளுகின்ற திராவிட கட்சிகளை பொறுத்தவரை மக்களுக்கு எப்படி பணத்தை விநியோகிக்கலாம், அதன் மூலமாக எப்படி வாக்குகளை அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கு. ஆனா தன்னை ஒரு அல்டர்னேட்டிவாக சொல்லி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த திராவிட கட்சிகள் மாதிரி பல்லாயிரம் கோடிகளை வாக்குக்கு காசா கொடுக்க முடியாது. முழுக்க முழுக்க தன்னுடைய கொள்கைகளை முன்வைத்தும் தன்னுடைய தமிழர் ஒற்றுமை குறித்த அரசியலை மக்கள் மத்தியில தொடர்ந்து பேசியும் தான் வாக்குகளை அறுவடை செய்யணும். அதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சியும் ஓரளவு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா பல்வேறு தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்து அந்த வேட்பாளர்கள் சைலண்டா அந்த தொகுதிக்குள்ள பெரிய அளவுக்கான ஒரு கன்சால்டேஷனுக்கான வேலையும் செய்துட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா சீமான் அவர்கள் சமீப காலமாக நம்ம பார்த்தோம்னா மீனவர் பிரச்சனைக்காக நடத்திய போராட்டமா இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்புக்காக நடத்திய மாபெரும் பேரணியா இருக்கட்டும், பஞ்சமர் நில மீட்புக்காக நடத்திய பேரணியா இருக்கட்டும், பழனி பாபாக்காக நடத்திய ஒரு பொதுக்கூட்டமா இருக்கட்டும் அப்படின்ட்டு பல விடயங்கள்லையும் தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு சமூக தலைவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை சீமான் அவர்கள் ரொம்ப கனகச்சிதமாக செய்திருந்தாரு. ஆனா அதுல பல தமிழ் சமூகங்களின் பிரதிநிதிகள் விடுபட்டு இருந்தாங்க. ஒரு சில சமூகங்களின் பிரதிநிதிகள் தான் பெரிய அளவு இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை பல்வேறு தமிழ் சமூகங்கள் இருக்கிறாங்க. பலர் எண்ணிக்கையில குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கான அரசியல் ஆஸ்பிரேஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகமா தான் இருந்துட்டு இருக்கு. சோ இவன் அனைத்தையுமே சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா உணர்ந்துதான் இருக்கிறாரு. அதன் காரணமாக வரக்கூடிய மாதங்கள்ல, அதாவது இன எழுச்சி மாநாடு முடிந்து ஜூன் அல்லது ஜூலைல சீமான் தலைமையில தமிழ் குடிகளை ஒருங்கிணைத்து ஒரு தமிழர்களுக்கான ஒரு ஒற்றுமை மாநாடை சீமான் அவர்கள் நடத்துவார் அப்படிங்கிற செய்தி நாம் தமிழர் வட்டாரங்கள்ல சுற்றி தெரியுது. இந்த தமிழர் ஒற்றுமை மாநாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அனைத்து தமிழ் சமூக பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து அவர்களின் வழியாக அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, அதை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா எப்படி நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்ட்டு பல்வேறு விதமான கோணங்கள்ல விவாதித்து அதுக்கான ஒரு தீர்வை முன்வைக்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. சோ இது நிச்சயமாகவே இவ்வளவு நாட்களாக தமிழ்நாட்டுல தமிழர்களை ஏமாற்றி ஒரு அரசியலை செய்து வந்த திமுகவின் திராவிட அரசியலுக்கு ஒரு வேட்டு வைக்கக்கூடிய நடவடிக்கையாகவே பார்க்கப்படுது. இது இனி வரக்கூடிய நாட்கள்ல 2026 தேர்தலுக்கான ஒரு அரசியல் களத்தை நாம் தமிழர் கட்சியை நோக்கி செட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் மாறும் அப்படிங்கிறது பல்வேறு அரசியல் நிபுணர்களுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா இந்த அரசியல் களத்தை பிளந்து பிரித்து ஒரு டிவிசிவ் பொலிட்டிக்ஸை பண்ணி தான் திராவிட கட்சிகள் தொடர்ந்து ஆட்சியில இருந்தாங்க. ஆனா அதை முறியடித்து ஒரு இன்க்ளூசிவ் பொலிட்டிக்ஸா அனைவரையும் ஒருங்கிணைத்து சீமான் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது நிச்சயமாகவே தமிழர்கள் மத்தியில ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது அவர்களுடைய பார்வையா இருக்கு. சோ இந்த அரசியல் களத்துல நிச்சயமாகவே ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய அனைவரும் சீமான் அவர்களுடைய இந்த மாதிரியான முயற்சிக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. நன்றி, வணக்கம்.